வணக்கம் உதயம் செய்திகள். கோவை சூளுரை அடுத்துள்ள சின்னியம்பாளையம் பகுதியில் அவினாசி சாலையை ஒட்டிய இடத்தில் ஸ்ரீ பிளாக் மாரியம்மன் என்ற திருக்கோவில் அமைந்துள்ளது. இன்று காலையில் வழக்கம்போல் கோவில் பூசாரி கோவிலை திறக்க வந்தபோது கோவிலில் உள்ள விநாயகர், இராகு, கேது, எலி வாகனம் உள்ளிட்ட சிலைகள் உடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து பொதுமக்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து ஏராளமான பொதுமக்கள் கோவிலில் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த அந்த காவல் துணை கண்காணிப்பாளர் தங்கராமன், மற்றும் சூலூர் காவல் ஆய்வாளர் லெனின் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து நேரில் விசாரணை நடத்தினார்கள்.
அதை அதை எடுத்தோம்.
கோவிலை சுற்றியுள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை செய்து சிலைகளை உடைத்த மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். கோவிலில் பாதுகாப்பிற்காக ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். நள்ளிரவில் கோவில் சிலைகளை உடைக்கப்பட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. நள்ளிரவில் சாமி சிலைகளை உடைத்த மர்ம நபர்களை உடனே கைது செய்ய வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். செய்தியாளர் யூசுப்.
இதுல என்ன விநாயகர் வந்து சார், விநாயகர் ராஜ மூணுமே அவங்க வந்து அண்ணன் போட்டு.
விநாயகர் சிலைக்கு எடுத்து எடுத்து
இல்ல இல்ல வேணாம். ஈவினிங் நாலு மணிக்கு. ஆமா, இங்க கேட்டு கிடையாது. அது நைட் காலையில அஞ்சே முக்காலுக்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க.
மற்றவங்க ரோட்ல வந்து பத்து மணி வரைக்கும் சாமி கும்பிடுவாங்க.
அந்த ஒரு லைட்டு மட்டும் நைட்டு போட்டுட்டு போவாங்க. நைட்டு அது வந்து சாமி கும்பிடுவாங்க.
ஆனா
அது மட்டும் போட்டுருவாங்க. இது கேட்டு கிடையாதுங்க சார்.
என் பேர் விஸ்வநாதனுங்க. நான் வெங்கடாபுரம் பகுதியை சேர்ந்தவங்க. இந்த பிளாக் மாரியம்மன் கோயில்ல நேற்று இரவு மர்ம நபர்களை யாரும் தெரியல, விநாயகர் சிலை, ராகுகேது சிலையை உடைச்சு பாழ்படுத்தி இருக்கிறாங்க. இந்த கோயில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கணக்கட்டு, அதாவது ஒரு நூற்றி ஐம்பது வருஷமா இருக்கிறதா நாங்க நாங்களே கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த கோயில் கீழே பள்ளத்திலிருந்து எடுத்து இங்க வச்சு ஒரு சக்தி வாய்ந்த கோயிலா மிகவும் சிறப்பான முறையில பொதுமக்கள் சார்பில் நல்லா வழிபட்டு வர்றோம். இதை வந்து யாருன்னு தெரியல, நேற்று இரவு வந்து விநாயகர் சிலை, ராகு சிலையை ரொம்ப அடிச்சு துவம்சம் பண்ணி பாழ்படுத்தி இருக்காங்க. இதுக்கு அரசு காவல்துறை மூலம் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கிராம சார்பை கேட்டுக்கிறோம். இது வந்து மீண்டும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் வராம அரசு காவல்துறை முழு ஒத்துழைப்பு கொடுக்கிற மாதிரி பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.